Welcome to Mayura Creations. இன்னைக்கு நாம மூக்கிரட்டை கீரையை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மூக்கிரட்டை கீரைங்கிறது நீங்கள் வெளியில் போய் கடையில் வாங்கி விதை வாங்கி போட்டு வளர்த்தணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. உங்கள் வீடுகளில் நீங்கள் காய்கறி செடி வைக்கும்போதும் கீரை செடி வந்து தொட்டியில் வைக்கும்போதும் அதில் ஏ ஏதாவது ஒரு இடத்துல மண்ணில் விதை விழுந்திருக்கும். அது வந்து நீங்கள் தொட்டியில் தண்ணி ஊற்றி வைக்கும்போது அது தானாக வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். இதை வந்து சாரணைன்னு இன்னொரு பேர்லேயும் சொல்லுவாங்க. இந்த கீரை தான் நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து இந்த கீரையை உங்களுக்கு அடையாளப்படுத்துகிறேன். பெரும்பாலானவங்க இது சும்மா வேஸ்டான செடி அப்படின்னு சொல்லி பிடுங்கி போட்டுடுறோம். ஆனால் இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இது நீங்கள் விதை போடாமையே வளரும், பராமரிப்பு இல்லைனாலும் வளரும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வயக்காடுகள்லையும் தரிசு நிலங்கள்லையும் வளர்ந்து கிடக்கும். ரோட்டோரத்தில் கூட இந்த செடி வந்து வளர்ந்து கிடக்கும். இந்த செடியை பார்த்தீங்கன்னா நிறைய சித்த மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய வேரை எடுத்து கீழாநெல்லி வேரோட சேர்த்து அரைச்சு குடிக்கிறது மூலியமா காமால கல்லீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் குணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு அந்த அளவுக்கு போக வேண்டியது இல்லைனாலும் இதனுடைய இலைகளை வந்து நம்ம மற்ற கீரை செய்யும்போது பறிச்சு அதோடவே போட்டு நம்ம கீரை பொரியலாக செஞ்சு சாப்பிடலாம். ரெண்டாவது இதை வந்து துவையலாகவும் இந்த இலைகளை பறிச்சு போட்டு துவையலாகவும் அரைச்சு சாப்பிடலாம். நம்ம வந்து வெளியில இருக்கிற கீரைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்படி வளர்ந்துருக்கும், என்ன தண்ணியில வளர்ந்துருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இது வந்து நம்ம வீட்டுல நம்ம தொட்டிகள்லயே வர்றதுனால சுத்தமாகவும் இருக்கும். அதனால இந்த கீரையை நம்ம தாராளமா பறிச்சு சாப்பிடலாம். இது மூலியமா நமக்கு வந்து நிறைய நன்மை செய்யுது இந்த கீரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும், அப்புறம் வந்து ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம வந்து இந்த கீரையை நம்ம மற்ற கீரைகள் பறிச்சு செய்யும் போது, இப்போ நம்ம வீட்லயே ஈஸியாக வளர்த்தக்கூடிய மற்ற கீரைகளை பறிச்சு செய்யும் போது அதோட இந்த கீரையும் நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். இதை தனியாக செய்யணுங்கிற அவசியம் கூட இல்லை. இதையும் கொஞ்சம் சேர்த்து செஞ்சுக்கும் போது இதனுடைய பயனும் நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். அப்பெல்லாம் வந்து நிறைய கலவை கீரை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து விற்பாங்க. அந்த மாதிரி கீரைகளை வாங்கி செய்யும்போது நிறைய நிறைய கீரைகள் இருக்கும், அதே நிறைய சத்துக்களும் கிடைக்கும். அந்த மாதிரி நாமளும் நம்ம வீட்டில் வளர்த்துற கீரையை ஒரு கீரை தான் இருக்கு, கொஞ்சமா இருக்குன்னு யோசிக்காம இந்த மாதிரி எல்லா கீரைகளையும் கலந்து செய்யும்போது நமக்கு வந்து எல்லா பயனும் கிடைக்கும். அடிக்கடி நம்ம கீரையும் செஞ்ச மாதிரி இருக்கும். இது பாருங்க, நான் வந்து மற்ற கீரை போட்டு வச்சிருக்கிற இதுல இதுவும் முளைச்சிருக்குது. இதை வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக இந்த video நான் எடுத்து போடுறேன். இந்த கீரையை நீங்க பாத்தீங்கன்னா பத்திரமா அப்படியே விட்டுருங்க. இதை பொறிச்சு சமைச்சு உங்க குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.